இந்த அத்திக்கடவு திட்டத்துக்கு சொந்தம் உணரக்கூடிய ஒரே தலைவராக எடப்பாடியார் மட்டும்தான்.
சாதிக்கவே முடியாது என்று சொன்ன ஒரு செய்தியை சாதனையாய் மாற்றி அமர்ந்திருக்கிறார் என்று எடப்பாடியார் அவர்கள்.
எங்கள் காமராஜர் நாங்கள் பார்த்ததில்லை, ஆனால் இவரை ஒரு காமராஜராக காணுகிறோம்.
ஏய்யா, இந்த திட்டமெல்லாம் எடப்பாடியார் இல்லைன்னா வருமா?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் எல்லா அரசியல் கட்சிகளோட தேர்தல் அறிக்கையில் மட்டும் இருந்த இந்த திட்டத்தோட அடிக்கல் நாட்டு விழா அவிநாசியில் மிக பிரம்மாண்டமா நடத்துனீங்க ஐயா. அதுக்காக இந்த கூட்டத்தின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க ஐயா.
அதை சாத்தியப்படுத்துவதற்கு அரியணையிலே ஒரு விவசாயி அமர்ந்தால்தான் அதை சாதிக்க முடியும் என்கிற நிலை இருக்கிறது.
சாதாரண ஒரு தென் தமிழ் கோடியின் முதல்வருக்கு இத்தனை பெரிய கூட்டம் கூடியிருக்கிறது என்றால் இது அவருக்கு கிடைத்த வெற்றி அல்ல, விவசாயத்திற்கு கிடைத்த வெற்றி.
நிறைய பேர் கேட்டார்கள், விவசாயிகள் இருக்கிறார்களா, இந்த திடல் நிரம்பி விடுமா என்று கேட்டார்கள். இங்கே திடல் நிரம்பி திடலுக்கு வெளியேயும் நிற்கிறார்கள். ஒரே ஒரு குறையா, வருகின்ற வழியிலே காவல்துறை பல இடங்களை அடைத்து வைத்து விட்டார்கள் என்பதுதான் வருத்தத்துக்குரிய செய்தியாக இருக்கு.
இந்த காலம் ஈன்றெடுத்த தவ புதல்வன் எங்கள் அண்ணன் மதிப்பிற்குரிய எடப்பாடி ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றிங்க.
மனமாற பாராட்டுகிறோம். பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ வேண்டும் என்று
நாங்கள் எல்லாரும் இருக்கிறவங்க அதிமுக இல்ல, அது நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆனால் எல்லோருக்கும் இந்த பகுதியிலே தண்ணீர் வேண்டும், அதை தந்த தலைவனாக இவரை பார்க்கிறோம். சொல்லிட்டும்ல செஞ்சிருவோம் சொன்னாரு. சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி அந்த திட்டத்தை நிறைவேற்றிய காட்டிய ஒரு மகத்தான மாமனிதராக, ஒரு விவசாயியாக நாங்கள் அவரை பார்த்து ரசிக்கிறோம். ஏற்கனவே சொன்னார்கள், நாம் காளிங்கராயனை கண்டதில்லை, கல்லணை கட்டிய கரிகால் சோழனை கண்டதில்லை, பென்னி குயிக்கை பார்த்ததில்லை. ஆனால் அந்த உருவத்திலே இந்த பகுதி உங்களை பார்க்கிறது.